ஐயா அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
உறவுகளுக்கு இனிய காலை வணக்கம். நிலை நிகழ்வின் தலைவர் திண்டுக்கல் தலைவர் கருணாகரன் அவர்களுக்கும், நமது எழுச்சி நாயகர் அண்ணன் எஸ்விஎன் அண்ணன் அவர்களுக்கும், அண்ணன் சுரேஷ்குமார் அவர்களுக்கும், ஐயா ராமக்கண்ணன் அவர்களுக்கும், மேடையிலே இருக்கும் நமது தலைவர்களுக்கும், அரங்கில் இருக்கும் நமது தொப்புள் கொடி உறவுகளுக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா, நாங்கள் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருந்து வந்திருக்கேன். கோயம்புத்தூர் எங்களுடைய தலைவர் இன்னைக்கு வர முடியாத காரணத்தினால் அந்த பணியை நான் செய்கிறேன். எனது ஊர் வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் எருக்குமணிப்பட்டி. எங்கள் அங்கேருந்து எங்கள் தலைவர்கள்லாம் வந்திருக்காங்க. கண்டிப்பாக எங்கள் தலைவரை அறிமுகப்படுத்தணும். எங்கள் எங்களுடைய இனத்திற்கு இனத்தின் அவருக்கு பெயர் வந்து பெரிய செட்டியார். எங்கள் செட்டியார் இல்லை, அவர் பெரிய செட்டியார். கொஞ்சம் எந்திரிங்க. இவர் தான். இவர் கட்டளையிட்டால் நாங்கள் எதை வேணாலும் செய்வோம். இவர் தான் எங்கள் செட்டியார். வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்கம்மா, முன்னாடி வாங்க. இவங்க இவங்க தான் என் பாரம்பரியமாக எங்களுக்கு செட்டியார். எங்கள் நம்ம செட்டியார்களில் நம்ம ஊரில் எங்கள் ஊரில் இவங்க தான். இவங்க எங்களுக்கு கட்டளையிட்டால் அதுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம். அந்த வகையில் இவர் வந்து இவர் இவர் பெயர் முருகன். இவங்க பாரம்பரியமாக செட்டியார், பாரம்பரியமாக எங்களுக்கு பெரிய செட்டியார். எங்கள் எங்களுக்கு மட்டுமல்ல, எங்கள் சமுதாயம் வந்து பார்த்திங்கன்னா நமது வல்லநாட்டு செட்டியார், நகரத்தார் செட்டியார். நாங்கள் ஒரு பத்து ஊரில் இருக்கோம். பார்த்திங்கன்னா நத்தம், திண்டுக்கல்லில் கூட இருக்காங்க. பார்த்திங்கன்னா ஆவணம், கைகாட்டி, திருவோணம், அப்புறம் பார்த்திங்கன்னா கம்மங்காடு, களிமுத்து வயல், இந்த மாதிரி இருக்கிற அத்தனை ஊர்களுக்கும் இவர் கை காமிச்சா நிற்கணும், இவர் சொல்கிறதுக்கு கட்டுப்படணும். இந்த மாதிரி ஒரு தலைவரை இன்றைக்கி கொண்டாந்து இந்த மேடையில் ஏற்றணும் அப்படிங்கிறதுக்காக நான் நேற்று திருச்சியில் இருந்துட்டு, கோயம்புத்தூர்லேருந்து திருச்சி திருச்சியில் இருந்துட்டு திருச்சியில் ஒரு ஃபங்க்ஷனை முடிச்சு இன்றைக்கி நைட்டு இங்கே தங்கியிருந்துட்டு இன்றைக்கி இவரை கொண்டாந்து இங்கே வச்சிருக்கேன் அப்படின்னா இது ஒரு இதுவே எனக்கு ஒரு பெரிய வெற்றி தான். ஏன்னா ஏன் அவரை இங்கே கொண்டாந்து நான் வச்சிருக்கேன் அப்படின்னா, இவர் மூலமாக தாங்க கிராமம் வளரும். நம்ம கிராமத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக கேட்பாங்க அப்படின்னா, நம்மளாம் நகரத்துக்கு வந்துட்டோம். நகரத்துக்கு வந்ததுனால நம்ம போய் அங்கே பேசுகிறதோ நம்ம பண்ணுறதெல்லாம் நமக்கு டைம் கிடைக்காது. போகலாம், பேசலாம், செலவு பண்ணலாம். ஆனால் இவங்க தான் அங்கே வந்து கட்டமைப்பை உருவாக்க முடியும். இந்த மாதிரி தலைவர்களை தான் கிராமங்கள் தான் இன்றைக்கி செட்டியார்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த கிராமத்தில் இருக்கிற செட்டியார்கள் நம்ம நம்ம செட்டியார்களை ஒன்றிணைக்கிறோம்னா இந்த மாதிரி தலைவர்களை தான் முதல்ல நம்ம ஊக்குவிக்கணும். அதனால தான் இன்றைக்கி எங்கள் பெரிய செட்டியாரை கூட்டி வந்து இன்றைக்கி பெரிய இடத்துல உட்கார வச்சுட்டேன். இதுவே எனக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி. இந்த வெற்றி தொடரும் என்று நினைக்கிறேன். ஆனால் நான் என்னுடைய கூட்டத்தினுடைய சாராம்சமே ஃபஸ்ட்டு நிதின்னு தான் நான் கேள்விப்பட்டேன். அண்ணன் வந்து அதில் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிட்டாரு. நிதியை விட்டுருவோம். கண்டிப்பாக வந்து கோவை மாவட்டத்திலிருந்து கண்டிப்பாக இருக்கும். புது நான் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு வேலை பார்க்குறேன், கோவை மாவட்டத்துக்கு வேலை பார்க்குறேன், புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு வேலை பார்க்குறேன். இருந்தாலும் கோவை மாவட்டத்தில் நாங்கள் எங்கள் நம்மளது மாநாடு வெற்றி பெற எங்களால் முடிந்த உதவிகளையும் செய்வோம். ஆனால் எங்களால் முடிந்த உதவிகளை செய்வோம். மாவட்டம் பெருசு, மனசு சிறுசாக இருக்குது. கோயம்புத்தூரில் மாவட்டம் பெருசாக இருக்குது, மனசு சிறுசாக இருக்குது. இதுதான் என்னை நான் இதுவரையும் கற்றுக்கிட்டது, இப்போ இந்த ரெண்டு வருஷமாக கற்றுக்கிட்டு இருக்கிறது. அதனால் வந்து மாவட்டத்தில் இருக்க நிர்வாகிகளை முத வந்து கொஞ்சம் வலுப்படுத்தணும். அதுக்கு என்னென்னா மத்தியில் இருக்கிற நிர்வாகிகள் தான் அதை வந்து அந்த வேலையை பார்க்கணும், கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா எங்கள் எனக்கு எனக்கு தெரிஞ்ச வகையில் பார்க்கும்போது மா அந்த நிர்வாகிகளுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்குது. ஏன்னா இப்போ போட்டிருக்க நிர்வாகிகளை அதையே கலந்தாய்வு பண்ணணும், கலக்கணும், இந்த கலந்து அந்தையே வந்து கரெக்ட் பண்ணணும். அந்த வகையில் வந்து மாவட்ட நிர்வாகிகளை கண்டிப்பாக வந்து மத்திய நிர்வாகிகள் கொஞ்சம் ஊக்கப்படுத்தணும், கொஞ்சம் அதை கவனிக்கணும். அந்த வகையில் வந்து நாங்கள் கோவை மாவட்டத்திலேருந்து அக்கா, எங்கள் மணி பொன்னுசாமி அக்கா தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாவட்டத்துக்கே ஒரு பெருமையான அக்கா வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு அக்கா தான் இன்றைக்கி பெருமை. அந்த அக்காவின் பெருமை தான் இன்றைக்கி கோவை மாவட்டம் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஆமாம், அக்கா என்ன சொன்னாலும் அதற்கு நான் அந்த பணியை ஈஸியாக அந்த பணியை செய்வேன். அந்த அந்த வகையில் அக்கா நம்ம எழுச்சி நம்ம நம்ம ஆயத்த மாநாட்டுக்கு அவங்க வந்து அவங்க ஆற்றிய பணி வந்து மிகப்பெரிய பணி. அது கோவை மாவட்டத்துக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதம். அது கோவை மாவட்டத்துடைய பெயரையே மேலே தூக்கி வச்சிருச்சு. எடுத்தா கோவை மாவட்டத்தில் மணி பொன்னுசாமினாவே கோவை மாவட்டம். அந்த இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெருமையாக இருக்கும். அக்காவுக்கு நன்றி. அக்கா நன்றிக்கா.
அது கோவை மாவட்டத்துக்கு மட்டும் இல்லை, தமிழகத்துக்கே பெருமைதான்.
தமிழகத்துக்கே பெருமை உண்மைதான் வள்ளி கும்மி. இருந்தாலும் எங்கேருந்து வர்றோங்கிறதான முதல் முக்கியம். அதனால் அக்காவுக்கு இன்னொரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி வர்ற நமது மாநாட்டுக்கு கண்டிப்பாக வந்து நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் உழைக்கிறோம். நீங்கள் சொன்ன மாதிரி பத்து பஸ்ஸு, இருபது பஸ்ஸு, அஞ்சு பஸ்ஸுங்க இல்லை, குறைஞ்சபட்சம் நாங்கள் ஒரு ஐநூறு பேரையாவது திரட்டுறோம். அவ்வளோதான் எங்களால் முடியும். ஒரு ஐநூறு பேரை திரட்டுறதுக்கு எங்களால் முடியும். கண்டிப்பாக கொண்டு வரோம். நாங்கள் வேன் மூலமாக வந்தாலும் சரி, பஸ் மூலமாக வந்தாலும் சரி, மாநாட்டை சிறப்படைய செய்வோம் செய்வோம் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.
அடுத்ததாக மாநில துணை செயல்.